எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்த அரிசயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 11/12/2025. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்று தெற்கு சூலம். தெற்கு நோக்கி பயணம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் தைலம் லைட்டா எடுத்துக்கிட்டு போறது ரொம்ப நல்லது. இன்றைய திதி சப்தமி திதி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் காலை 8:44 வரை, பின்பு பூர நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாமயோகம் மாலை 4:59 வரை, பின்பு பிருத்தி நாமயோகம். கரணம் பவகரணம். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். மகர ராசி காலை 8:44 வரை, பின்பு திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். நம்ம இந்த புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. அது ஒரு 20-25 ரூபா தான் வரும். இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்க ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண், ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டுல எழுதிட்டு வாங்க. உங்களோட கோரிக்கை என்னவா இருந்தாலும் அதை பாசிட்டிவா நீங்க வந்து சொல்லணும். ஓகேங்களா? அதை பாசிட்டிவா சொல்லிட்டு நீங்க வந்து மனதார அதை எழுதுங்க. தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைங்க. ஒவ்வொரு நாளும் ராசி எண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா தொடர்ச்சியா நீங்க எழுதிட்டு வரணும். நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த காரியம் வெற்றி அடையும்.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 54. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இன்று 72. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. இது காமனான பலன். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண்ணம் வந்து உங்களோட மொபைல் நம்பர்ல இருந்து கரெக்டா இருக்கான்னு நாங்கள் செக் பண்றதுக்கு கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா 2026 அந்த ஆண்டுக்கான ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கடக ராசியில வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சில பாயிண்ட்ஸ்கள், ஓகேங்களா. நேத்தி வரைக்கும் வந்து கடகராசியில பிறந்தவங்களுக்கு பிளஸ் அவங்க கூட பிறந்தவங்களுக்கு அம்மாவுக்கு உண்டான பலன்கள் பார்த்தோம். இன்னைக்கு வந்து மேற்கொண்டு சில பலன்கள் வந்து பார்க்க போறோம், ஓகேங்களா. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளோட கை வந்து குறைஞ்சிரும். எதிரிக்கு வந்து பலம் இருக்காது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். எதிரி யாரா இருந்தாலும் ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும். குழந்தை பாக்கியம் மட்டும் தாமதமா இருக்கும். புதுசா திருமணம் ஆயிருந்தாலும் அல்லது ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தாலும் இந்த ஒரு வருஷம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்யும் போது அது வந்து கொஞ்சம் காலதாமதமாக ஏற்படும். ஆனா இருந்தாலும் இவங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் வந்து சேர்ந்து இருக்கிறனால இந்த உறவுக்காரங்கள் சூரியனை தந்தை, மாமனார், முதல் ஆண் வாரிசா இருந்தா அவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரன் குறிக்கக்கூடியது, புதன்னா தாய் மாமன் நண்பர்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள், சுக்கிரன்கிறது வந்து மனைவி, சகோதரி, அத்தை உறவு. ஸோ இந்த உறவுக்காரங்கள்ட்ட வந்து கடகராசி வந்து இந்த ஒரு ஆண்டுகள் வந்து கவனமாக பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும். இல்லைன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருக்கும். அவங்க ஒன்று சொல்ல, நீங்க ஒன்று சொல்ல, அதனால வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து ஏற்படும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் வராது, ஓகேங்களா. அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்டாவே போதுமானது. அந்த உறவுக்காரங்கள் சொல்றதை வந்து நீங்க காது கொடுத்து கேட்டுக்கிட்டாவே உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே வராது. நீங்க அவங்க சொல்றதை வந்து கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத விட அவங்க சொல்லும் போது நீங்க கவனமா கேட்டுக்கிட்டாவே போதுமானதான், ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பணம் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கையில தங்கவே தங்காது. செலவு ஆகிட்டே இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாவே போயிட்டே இருக்கும். கையில வந்து பணமே தங்கறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். அதனால வந்து என்னன்னா இப்ப ஆணா இருந்தா வரக்கூடிய வருமானத்தை மனைவி அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டு நீங்க ஏடிஎம் கார்டு கூட வாங்கி வச்சுங்க, ஓகேங்களா. மனைவியா இருக்கிறாங்க, மனைவி வந்து ஒருத்தவங்க பெண் வந்து கடகராசியில பிறந்திருந்தா அவங்க தன்னோட கணவருக்கு வந்து அவங்க அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு நீங்க ஏடிஎம் கார்டு வந்து வச்சுங்க. ஏன்னா டைரக்டா உங்களோட பேர்ல இருக்கிற அக்கௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து தங்காது இந்த ஒரு ஆண்டு மட்டும், ஓகேங்களா. அதே மாதிரி சின்ன சின்ன கடன் தொல்லைகள் வந்து ஏற்படும். கொஞ்சம் நீங்க ஏதோ ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் கடன் வந்து வாங்காம இருக்கிறது ரொம்ப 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 நல்லது.
உங்களோட வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு, ஓகேங்களா? மனைவியோட கருத்து வேறுபாடு வந்து ஏற்படும் இந்த ஆண்டு. கொஞ்சம் அதில் வந்து கவனமா இருக்க வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸ்ட்ரா லாபம் வரும். போனஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அது வந்து கடன் அடைக்கிறதுக்கு மட்டும்தான் சரியா இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கடனை வந்து நீங்க மேக்சிமம் இந்த ஆண்டு வந்து வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, கடகராசியில வந்து தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தாய் மாமனோட உதவியை வந்து நாடுவீங்க இந்த ஆண்டு. அல்லது மாமியாரோட உதவி எதிர்பார்ப்பீங்க. அல்லது மாமியார் வந்து உங்களுக்கு வந்து எகென்ஸ்டா செயல்படுவாங்க. நீங்க எதுவும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னாவே அவங்கள்ட்ட அது வேண்டாம்ப்பா, அது உனக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க மாமியார் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனைவியால் அவமானம் ஏற்படும் அல்லது கணவரால் அவமானம் ஏற்படும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒரு நல்லது ஒரு கெட்ட விஷயங்கள் போகும்போதும் பேச்சுவார்த்தையில ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது. அதனால சில இடையூறுகள் வந்து சந்திப்பீங்க. இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையோட குடும்பத்தோட ஆதரவு எப்போதுமே கிடைக்கும். ஓகேங்களா? கணவர் கடகராசியா இருந்தா அவங்க மனைவி வகை குடும்பத்தினால ஆதாயம். இப்ப பெண் வந்து பாத்தீங்கன்னா கடகராசினா அவங்க ஆண் உங்க கணவரோட குடும்பத்தோட ஆதரவு வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்பவர்களிடம், அதாவது தொழிலாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்களோட சின்ன சின்ன சண்டைகள்லாம் ஏற்படும். வீட்டுல செய்யற ஹெல்ப்பரா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க வேலையில செய்யற ஃபேக்டரியில வேலை செய்யறீங்க, அங்க லேபரா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டலாம் நீங்க கரெக்டா பேச்சுவார்த்தை வந்து நடத்தணும். இல்லைன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்து வரும். அதே மாதிரி வந்து மூத்த சகோதரன், மூத்த உடன்பிறப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டே வந்து சின்ன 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 கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்கு வந்து சில உடம்பு உபாதைகள் வந்து ஏற்படும், மருத்துவ செலவு ஏற்படும். சில பேர்த்துக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கண்டத்தை வந்து கொடுக்கும் மூத்த சகோதரங்களுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இப்போ உங்களோட மனைவி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மரியாதை கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அப்ப அங்க போகும்போதெல்லாம் நீங்க வந்து கவனமாக இருக்கணும். என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னா கரெக்டா இது பண்ணிக்கணும். ஓகேங்களா? தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேன்மை வந்து வரும். தந்தைக்கு வந்து அதிக செலவு செய்யக்கூடிய காலங்கள் வரும். அல்லது வந்து கோவில் காரியம், தர்ம காரியத்துக்கு வந்து கொஞ்சம் அதிக செலவு வந்து செய்வீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்க தந்தைக்கு வந்து ஒரு ஆன்மீக நாட்டம் அதிகமாக வர்றது, அல்லது வந்து குடும்பத்துல வந்து பற்று இல்லாம இருப்பாங்க. சில விஷயங்கள் வந்து பொறுப்பு இல்லாம செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கும் உங்களோட தந்தையை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முன்னோர்கள் செஞ்சத்தோட சாபத்தை வந்து நீங்க போக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்னா என்ன சார்னா, அந்த தானம் பண்றது, தர்மம் பண்றது, அல்லது வந்து முன்னோர்களுக்கு வந்து தவசம் தர்ப்பணம் வந்து கொடுக்காம இருப்பாங்க. அதுல வந்து குடும்பத்துல கருத்து வேறுபாடு வரும். நீங்க எங்கேயாச்சும் ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது அவங்க அதை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, உங்களோட முன்னோர்கள் சாபம் வந்து ஃபேமிலியில வந்து இருக்கு, ஸோ குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ண போங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிய வரும். ஓகேங்களா? முன்னோர்கள் செஞ்ச சாபம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு தெரிய வரும். அதை வந்து நீங்க வந்து சரி செய்ய போறீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். தாய் மூலம் லாபங்கள் உண்டு. தாய் அல்லது வேலையாட்கள் லாபம் உண்டு. ஆனா வேலையாட்கள்கிட்ட நீங்க கரெக்டா ரெஸ்பான்ஸா பழகணும். ஓகேங்களா? அதுல கொஞ்சம் மாற்றங்கள் ஆயிடுச்சுன்னா அவங்களால சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க சந்திப்பீங்க. குழந்தைகளால் சின்ன சின்ன வந்து விரயங்கள் வந்து ஏற்படும். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியானபடி சாப்பிட்றாங்களா, ஏதாச்சும் ஒரு சின்னதா உடம்புக்கு சரியில்லைன்னா உடனே வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தியானம் எளிதில் கை கொடுக்கும். நீங்க எது நினைச்சு தியானம் பண்ணாலும் உடனே கை கொடுக்கும். உங்களுக்கு எளிமையான பாயிண்ட்டுங்கிறது, ஏன்னா உங்க ராசிக்கு 12ல வந்து குரு பகவான் வந்து வக்கரகதியில இருக்கிறனால நீங்க தியானம் பண்ணலாம். காலைல ஏஞ்சி ஒரு 4 to 6 தியானம் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியா கை கொடுக்கும். அல்லது ஆலய பணி செய்வதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண விரயம் வந்து கொஞ்சம் தவிர்க்கப்படும். மருத்துவ செலவுங்கிறது போகாது. ஆலயத்துக்கு தேவையானது உங்க குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாச்சும் மணி வாங்கி வைக்கிறது, வேல் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவு செஞ்சீங்கன்னா விரய செலவு வந்து இந்த ஆண்டு வந்து தவிர்க்கப்படும். ஓகேங்களா? அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு உபாதைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமா வரதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்ப இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா விரயங்கிறத வந்து நீங்க சுப செலவா மாத்துக்கணும். சுப செலவுங்கிறது தான தர்மம் பண்றது, கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யறது. ஆனா உதவிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காம செய்யறது. நண்பருக்கு வந்து கஷ்டப்படுறாங்க உதவி பண்றது, பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கு பேர் உதவி கிடையாது, அது மாட்டிவீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட குலதெய்வம் கோயில் இல்ல பக்கத்துல இருக்க கோயில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தானம் தர்மம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயம், மருத்துவ செலவு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த நாள் இனிய நாள அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.